ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, மனதளவில் நொறுங்கிப் போயிருக்கும் உன் மனதோடு பேசவே இன்று நான் வந்துள்ளேன். இது உனக்கான உன் அப்பாவின் குரல். உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள் இது. முழுமையாக கேள். மனதிற்கு ஆறுதலுடன் நம்பிக்கையும் தைரியமும் உன் வாழ்வின் மீது உனக்கு வரும். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே என்று கேட்கிறாய். எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா அப்பா என்று என்னை சில நேரங்களில் கடிந்தும் கொள்கிறாய். உன் மன வேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது. உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவர்களிடம் சொல்ல நினைக்கிறாய். சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். ஆனால் உன் மனதை சரியாக புரிந்து கொள்ள இங்கு யாரும் இல்லையே. உன்னை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று ஆதங்கமும் படுகிறாய். உன் உதவிக்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் என் தங்கமே நான் ஒருவன் இருக்கிறேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், நீ இழந்தவை எல்லாம் உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் என் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்பொழுது மௌனம் காத்து நிற்கிறேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். நீ கடவுளின் பிள்ளை. மற்றவர்களின் குறைகளை பொறுத்து கொள்பவன் கடவுளுக்கு இனிமை சேர்ப்பவனாக விளங்குகிறான். வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு கடவுள் மீது நம்பிக்கை கொள்பவனே சிறந்த பக்தன். மன தூய்மையுடன் வாழும் மனிதன் கடவுளின் அருளால் எப்பொழுதும் நிம்மதியாக வாழ்வான். கடவுளை இடைவிடாமல் தியானிப்பதால் எண்ணம், சொல், செயல் மூன்றும் தூய்மை பெறும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம்.
பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். இப்போது நான் சொன்ன இத்தனை நற்குணங்களும் என் பிள்ளையான உன்னிடம் குறையாமல் இருக்கிறது. நீ நல்ல பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு தகப்பனாக உனக்கு வேண்டியவற்றை செய்து கொடுப்பது என் பொறுப்பு. என் கடமைகளிலிருந்து நான் என்றும் தவறிவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை பலமாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்வின் வெற்றிக்கு பாலமாக நான் இருப்பேன். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையற்ற மகிழ்ச்சி காத்து இருக்கிறது என்பதை மறந்தும் விடாதே. ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்பும் எல்லையற்ற மகிழ்ச்சியை நான் ஒளித்தே வைத்திருப்பேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.